Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion Madurai யில திருப்பாலை ஜெயின் வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல உள்ள கிருஷ்ணன் கோயில், அதாவது பில்லர் நம்பர் 117க்கு ஆப்போசிட்ல உள்ள கிருஷ்ணன் கோயில். அது பக்கத்துல வந்தீங்கன்னா திருப்பாலை பிரதான சாலைன்னு ஒரு ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு போகும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road, nearby Ganapathi Mahal, அதான் லேண்ட்மார்க். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன் எல்லாமே நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் நெக் எல்லாம் எம்ப்ராய்டரோட அழகான கலெக்ஷனா வந்திருக்குது. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்துடலாமா? ஸ்ரீ ஃபேஷன் ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு நைட்டி கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்ல ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இங்க மட்டும் ஒரு டிசைன், சக்கரா டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே பிரிண்டர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் டைப் பிரிண்டர்ல வந்துருது. இது பாக்கெட்டோடயே வந்துரும். இதுல பாக்கெட் இருக்கும். இது ஃப்ரீ சைஸ். பிரைஸ் வந்து 320. மெட்டீரியல் வந்து நல்லா காட்டன் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இதுல என்ன கலர்ஸ் இருக்குது. இதுல ஒரு கிரீன் கலர் அவைலபிளா இருக்குது. அதையுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது நல்ல ஒரு கிரீன் கலர்ல அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு ஒரு ஒயின் ரெட் கலர்ல இருக்குது. இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். பிரைஸ் வந்து 320. இது ஒரு ராணி பிங்க் கலர்ல இருக்கு. கலர்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு அவ்வளவு அட்ராக்டிவா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. மெட்டீரியலுமே நல்லா காட்டன் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. சம்மருக்குலாம் அதை வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு வெந்தய கலர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல இருக்குது. இது ஒரு ரெட் கலர். இது அதுலயே பத்திக் பேட்டர்ன்ல இருக்குது. இதுவும் அதே மாதிரி காட்டன் மெட்டீரியல்ல ஒரு பத்திக் பேட்டர்ன்ல இருக்குது. நல்லா ரெட் கலர்ல. இதுவும் ஃப்ரண்ட் நெக் மட்டும் ஒரு பாக்ஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இங்க உள்ள டிசைன் மட்டும் மாறும். இது வந்து ஒரு பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது பாக்கெட்டோடயே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு காட்டன் நைட்டி கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல டார்க் மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பத்திக் டிசைன்ல வருது. மொதல் வந்தது பிரிண்டட் டிசைனு, இது ஃபுல்லாமே பத்திக் டிசைன். ஃப்ரண்ட் நெக் மட்டுமே இந்த பாக்ஸ் டைப்ல எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். ஃப்ரீ சைஸ். பிரைஸ் வந்து 320. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு நைட்டி கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே பத்திக் டிசைன்ல நல்லா டார்க் ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த பத்திக் பேட்டர்ன் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்குது. மொதல் பார்த்த டிசைனுக்கும் இதுக்கும் வித்தியாசமா இருக்குது. இதுவும் ஃப்ரண்ட் நெக் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்துடும். மிரர் ஒர்க்கும் வந்துடும் இதுல. இதுவும் பேக்கெட்டோட வந்துடும். Free size, price 320. இதுல ஒரு ரெட் கலர் அவைலபிளா இருக்குது.
டிசைன் எல்லாமே ஒரே சேமான டிசைன் தான், அதே பத்திக் டிசைன் தான் இதுலேயே வரும். இது ஒரு ரெட் கலர் அவைலபிளா இருக்குது. இதுவும் அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் மிரர் ஒர்க்கோட வந்துடும். இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். இது ப்ரைஸும் 320 ஃப்ரீ சைஸ். இதில் இன்னொரு ஒரு ப்ளூ கலர் அவைலபிளா இருக்கு. நல்லா நேவி ப்ளூல இருக்குது. இந்த ஃப்ரண்ட் நெக் அதே மாதிரி பாக்ஸ் டிசைன்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்துடும். இது ஒரு சூப்பரான வயலட் கலர், பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. இதுவும் பத்திக் பேட்டர்ன்ல இதோட ஃப்ரண்ட் நெக்குமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்துடும். இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் ஒவ்வொன்றையும் மாறி மாறி வரும். இதுவும் பேக்கெட்டோட வந்துடும். இதோட பிரைஸ் 320. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதும் அதே மாதிரி ஒரு பத்திக் டிசைன்ல தான் பார்க்குறோம். இது நல்லா நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. இங்க உள்ள டிசைன் மட்டும் மாறும். இது வந்து ஒரு சங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மிரர் ஒர்க்கோட வந்துடும். இதுவும் பிரைஸ் 320 ஃப்ரீ சைஸ். இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். இது ஒரு ராணி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் பத்திக் டிசைன்ல தான் வருது. இது ஃப்ரண்ட் நெக்கு அதே மாதிரி மிரர் ஒர்க்கோட வந்துடும். இந்த பாக்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் பிரைஸ் 320 பாக்கெட்டோடயே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு ராமா கிரீன் பாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர்ல இருக்கு. இதெல்லாம் பிரிண்டர்ல இருக்கு. இது ஃபுல்லா பிரிண்டர். இந்த பாக்ஸ் டிசைன் மட்டும் கொஞ்சம் அந்த இது மட்டும் இந்த ஃப்ரண்ட் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறும். இதுவுமே எம்ப்ராய்டரி ஒர்க் நல்லா கொடுத்துருக்காங்க. இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். இதோட பிரைஸ் 320 ஃப்ரீ சைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு நல்ல டிஃப்ரெண்டான கலர் ஷேடு, ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் பிரிண்டர்ல வந்துடும். நெக் டிசைன்ல இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் மட்டும் இதுல மாறுபடும். இது பாக்கெட்டோட வந்துடும். பிரைஸ் 320. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு கிரீன் கலர் ஷேட்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் ஃப்ரண்ட் நெக் எம்ப்ராய்டரோட வந்துடும். அந்த பிரிண்ட் இதுவும் பிரிண்டட் தான். இது கலர் பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவான கலரா இருக்கு. ரொம்ப அழகா இந்த கிரீன் வித்தியாசமான கிரீனா இருக்குது. இதுவும் பிரைஸ் வந்து 320 தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அதுல இன்னொரு கலர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒரு பாக்ஸ் எம்ப்ராய்டரோட வந்துடும். இதோட பிரைஸ் வந்து 320. நெக்ஸ்ட் அதுல இன்னொரு கலர் இது. இது ஒரு மாதிரி காவி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாக்ஸுக்கு மட்டும் ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். பிரைஸ் வந்து 320 ஃப்ரீ சைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதுல இன்னொரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வந்து இந்த ஷிஃபோரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிரிண்டட் இல்ல, இது shibori print, tie and dye model. இதனால green, white and green colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக்குமே இந்த நெக் பேட்டர்னுமே இந்த மாதிரி கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அதுலயே ஒரு ப்ளூ கலர் இருக்கு.
இது அதுலேயே ஒரு ப்ளூ கலர். இது அதுலேயே ஒரு ராணி பிங்க். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலா இருக்குது. கலருமே நல்லா பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது அதுலேயே ஒரு ஃபேண்டா, ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட்ல இருக்குது. இது ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு. இந்த கலர் பாக்குறதுக்கு கேமரா எப்படி தெரியும் தெரியல, ஆனா இது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பர் கலரா இருக்குது பாக்குறது. இது இந்த ஃப்ளவர் டிசைனுமே நல்லா கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்குது. இது அதுலயே ஒரு ப்ளூ கலர், நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்குது. Sky blue colour. இதுவுமே அதே மாதிரி பாக்ஸ் டைப்ல ஒரு எம்ப்ராய்டரி டிசைனோட வந்துருது. இதுவுமே பிரைஸ் 320, பாக்கெட்டோட வந்துடும். இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் வேற எந்த மாதிரியான கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் இந்த புது புது கலெக்ஷனை அப்டேட் பண்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். மறக்காம கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே இன்னொரு சூப்பரான வீடியோல சூப்பரான கலெக்ஷன் உங்களோட மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது உங்கள் Sri Fashion. Thanks for வாட்சிங்.